ತುನಿಪೊಡು <atted> பஜ்சி நிலக்கு பணி வர்ச பணி போடு பொருல் ஐசிரத தின்சி கேல்மிடு உடல கடலிடு மோக்க செரிக்குளு துனி ஜாதி தர்மோ தத்து பலதா பேத மாஜுடு திகலுடு பதுகடு புச அர்த்துத திகலே உடக்கு ஓஜனு மததி மனசுதுளை அர்ணுடு அர்த்தி பிர்த்தித புல் புதிவிலே திகுலுடு பதுக்குடு புச அர்த்துத திகலே அர்ணுடு அர்த்தி பிர்த்திடு புல் புபிர்த்தித ಉದಿಪು ನೆಸರ ಹೊಸ ಬಲ್ಪು ಮೆನ್ಕೊಡು ಮಾಜೊಡು ಮನಸ್ಸದ ನಂಜಿ ಮಚ್ಚರ ಮದ ಬಾಯಿ ಬರಲಿ ಕಂಟೆಳ್ಳು ಮೂರ್ದು ಬರಡು ಪೊರ್ಲ ರಾಗೊಡು ಮೋಕೆ ಪನ್ಪಿನ ಪದೋ ಮಾಜೊಡು ಮನಸ್ಸದ ನಂಜಿ ಮಚ್ಚರ ಮದೋ ಪೊರ್ಲ ರಾಗೊಡು ಮೂರ್ದು ಬರಡು ಮೋಕೆ ಪನ್ಪಿನ ಪದೋ ಬದಲಾಪಿ ಹೊಸ ಹೊರತ ಬದುಕರಿದಿಡು கண்ணு கட்டுத தெலிக கொலிக்கை மாத மதது மசக மனசு தெது குசுக மனசாவுடு பொசத்து மசக மனசு முசுகெடுத்து பாவபந்து ஒடக் தாத்தினு திளிக நலிகெடு ஒரிய நொறி தெளிவு விசுவ மாணவ திடு துளுவெரே கலா திஞ்சிபரு ஒடக் தாத்தினு தெலிகே நலிகெடு சம்புவரே கலா திஞ்சி பருடு 谢那个。